அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லதா. உங்கள் எல்லாருக்குமே முதல்ல நன்றி. 14,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க நம்ம சேனலுக்காக. உங்கள் எல்லாரையுமே நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் அன்புக்கும் பேராதரவுக்கும் மனமார்ந்த நன்றிகள். எப்போவுமே நாம் தன்னம்பிக்கையோடு இருக்கணும் வாழ்க்கையில். உன்னால் முடியாது அப்படின்னு நினைக்கிறது மூட நம்பிக்கை. உங்களால் முடியுமா அப்படின்னு யோசிக்கிறது அவநம்பிக்கை. உங்களால் முடியும் அப்படின்னு நீங்கள் நம்புங்க, அதுதான் தன்னம்பிக்கை. அதனால் நம்மளால் முடியும்னு எப்போவுமே நான் நம்பணும். நம்மளோட வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயம் நம்ம எடுக்கும் போதும் கண்டிப்பாக தோல்விகள் தான், நிறைய ஏமாற்றம், கஷ்டம், அவமானம், அசிங்கம் எல்லாமே இருக்கும். சில நேரம் நம்ம பிளாட்ஃபார்மில் நிற்க வேண்டிய சூழ்நிலைகளும் வரும் வாழ்க்கையில். அதெல்லாம் நம்பி நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம என்றைக்குமே நாம் இப்படியே தான் இருப்போம்னு கஷ்டம்தான் படுவோம்னு நினைக்கக்கூடாது. நான் 6 வருஷமாக இந்த யூடியூப்பில் நிறைய கஷ்டமாக வீடியோஸ் எல்லாமே நான் எடுத்து போட்டுட்ருக்கேன். உண்மையிலேயே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லும்போது வீட்டை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், குழந்தைங்கள பார்க்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு யூடியூப் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும்போது. ஆனால் என்னோடய வீடியோஸில் நான் ஒரே ஒரு வீடியோ மட்டும் ஒரு 1.3 மில்லியன் வியூஸ் போயிருக்கேன். பாபா கோயிலில் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் அந்த வீடியோவை நான் எடுத்து போட்டேன். ஆனால் அந்த வீடியோ வந்து எனக்கு இவ்வளோ ஒரு வைரல் ஆகுன்றதை நான் நினச்சி பார்க்கல. எல்லாருமே அன்றைக்கி குரு பூர்ணிமா பாபாவோட கோயிலில் வேலை செய்துட்டு இருந்தாங்க, டயர்டாக இருந்தாங்க ரொம்ப. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, எலுமிச்சை சாறு மட்டும் பிழிஞ்சு ஜூஸ் போட்டு கொடுத்தாங்க. அப்போது நான் ஒரு வாட்ஸ்அப் வீடியோ, ஒரு டாக்டர் பற்றி எலுமிச்சை சாறு ஏன் குடிக்கிறோம் அப்படின்ற ஒரு வீடியோவை பார்த்தேன். எலுமிச்சை சாறு, இஞ்சி, அதுக்கப்புறமா ஒரு துளி தேனும், இது மூணுத்தையும் கலந்து குடிக்கும்போது நம்ம உடலுக்கு நிறையா ஆரோக்கியம் கிடைக்குது அப்படின்றத நான் படித்தேன். அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த வீடியோவை நான் எடுத்து என்னோடய வீடியோவுக்கு வாய்ஸாக நான் கொடுத்தேன். ஸோ அந்த வீடியோ வந்து 1.3 மில்லியன் போச்சு. இன்னும் தொடர்ந்து அந்த வீடியோ போயிட்டே தான் இருக்கு. ஸோ வைரல் ஆகிருக்கு. எனக்கு வந்து லேக்ஸ் கணக்கில் கூட வீடியோஸு போக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி தான் என்னோட யூடியூபோட ஸ்டேஜ் வந்து இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் ஒரு 6வது வருஷம், 5.5 வருஷம், 6வது வருஷம் என்னோடய வீடியோஸு ஒரு மில்லியன் வியூஸ் போகுதுன்னு சொல்லும்போது எனக்கு வந்து ஒரு கனவாக நினைக்கிறதா இல்லை, நம்ம இத்தனை நாள் படுற கஷ்டத்துக்கு சரியாக சாப்பிடாம, சரியாக தூங்காத, ஒரு டென்ஷன் எப்போவுமே இருக்கும். ஏன்னா நம்ம யூடியூப் வந்து நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுக்கு வந்து இதனால் யூடியூப்னால நம்மளுக்கு கிடைச்சது வந்து கஷ்டமோ அவமானமோ மட்டும்தான். ஆனால் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மில்லியன் வியூஸ் போயிருக்கேன்னு நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஸோ இது கடவுளோட ஆசீர்வாதமாக, என்னோட உழைப்பு கிடைச்ச வெற்றியா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் வந்து என்னோட உழைப்புக்கு ஒரு சின்ன ஒரு என்கரேஜ்மெண்ட் மாதிரி இருந்துச்சு. ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாருக்குமே நான் thank பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்குமே நான் தொடர்ந்து நான் பிரார்த்தனை பண்ணுவேன். என்னால் நல்ல வீடியோஸும் நிச்சயமாக நான் உங்களுக்காக நான் கொடுப்பேன். நிச்சயமாக நான் பதிவிடுவேன். ஆரோக்கியமான நல்ல பதிவுகளை உங்களுக்கு நான் பதிவிடுவேன். மேலும் என்னோட வீடியோஸ்லேருந்து உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான பதிவுகளும் நிச்சயமாக வரும். இன்றைக்கி முருங்கைக்கீரையை பற்றி நிறைய விஷயம் நம்ம சொல்லணும். முருங்கைக்கீரை வந்து உடலுக்கு ஆரோக்கியம் மிகுந்த ஒரு கீரை. முக்கியமாக இந்த கீரையில் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு. பாஸ்பரஸ் இருக்கிறதுனால எலும்புகள் பலமாகுது. முருங்கைக்கீரையை அன்றாடம் நம்ம ஒரு புடி சாப்பிட்டா கூட நம்மளுடைய வாழ்க்கையில நிச்சயமாக ஆரோக்கியமாக வாழலாம். முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு நடப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. முருங்கை மரத்தை நட்டீங்கன்னா நிச்சயமா நீங்க எந்த விதமான உடலுக்கு தீங்கும் இல்லாம ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நீங்க லீட் பண்ண முடியும் அப்படின்றது தான் அர்த்தம். முருங்கைக்கீரையில நிறைய விட்டமின், தாதுக்கள், பாஸ்பரஸ், மெக்னீசியம் இந்த மாதிரி தாதுக்கள் எல்லாமே உடல் வளர்ச்சிக்கு ஆரோக்கியமானது எல்லாமே இருக்கு. அதனால அன்றாட நீங்க முருங்கைக்கீரையை சாப்பிடுங்க. நீங்க கமெண்ட்ல எழுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கஷ்டப்படுறவங்களா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு யோசிக்காதீங்க, நாம முன்னேறுவோமா நல்லா இருப்போமா அப்படின்னு. என்னோட வாழ்க்கையில ரிசல்ட்டு அப்படின்றது நான் இது வரைக்கும் 100% இல்லை, நான் பாஸ் மார்க் கூட ரிசல்ட்டில் எடுத்தது கிடையாது டெஸ்ட்டில். ஏன்னா நம்ம ஒரு எக்ஸாமுக்கு படிச்சுட்டு போவோம். அங்கே எக்ஸாமுக்கு நம்ம போனோம்னா நம்ம நினச்சிருப்போம் நம்ம நல்லா படிச்சிருக்கோம், நம்ம நல்லா இருக்கோம், நம்ம நிச்சயமாக நம்ம 100 out of 100 எடுப்போம் அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் நம்மளுக்கு அந்த கொஸ்டின் பேப்பரை பார்க்கும்போது தான் தெரியும், நம்ம படிக்காத சில கொஸ்டின்ஸ் இருக்கும் இல்லையா, ஏனோ தானோன்னு படிச்சுட்டு இருப்போம். அந்த கொஸ்டின்ஸ் தான் வரும் வாழ்க்கையில். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலும் நாம் வந்து நினச்சது ஒன்று, நடக்கிறது வேற ஒன்றா இருக்கும். ஆனால் எது எப்படி இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்களோ அதை தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. உங்களை சுற்றி இருக்கவங்க உங்களுக்கு எவ்வளோ தொல்லை கொடுத்தாலும் பரவாயில்ல, அவமானப்படுத்தினாலும் பரவாயில்ல, அசிங்கப்படுத்தினாலும் பரவாயில்ல, தரக்குறைவாக பேசினாலும் பரவாயில்ல, தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் போராடிட்டே வாங்க. நிச்சயமாக என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் வெற்றியாளராக ஆவீங்க. உங்களுக்கு நீங்கள் எப்போவுமே வெற்றியாளர் தான். எப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தொடர்ந்து உழைக்கும் போது, ஒரு விஷயத்துக்காக நீங்கள் தொடர்ந்து பாடுபடும் போது, உங்கள் லட்சியங்களை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணும்போது நீங்கள் எப்போவுமே வெற்றியாளர் தான். நான் அப்படி தான் நினச்சிப்பேன். நான் தோற்று போனதாக என்றைக்குமே நினைக்க மாட்டேன். எனக்கு அதிர்ஷ்டம் என் வாழ்க்கையில் இல்லவே இல்லை. ஏன்னா அதிர்ஷ்டம் இருந்திருந்தால் நிச்சயமாக என்னோடய வாழ்க்கை வந்து வேறு லெவலில் நான் இருந்திருப்பேன். என்னோடய உழைப்பு மட்டும்தான் நான் முழுசாக நான் நம்புகிறேன். என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக நம்மளுடைய உழைப்பு நம்மளுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும் அப்படின்றது தான். ஸோ முருங்கைக்கீரை சாப்பிடுங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, ஆரோக்கியமாக இருங்க. யாருமே இல்லை நம்மளுக்காக, நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க. கடவுள் பக்தி இருந்துச்சுன்னா, கடவுள் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா கோயிலுக்கு போங்க. கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க உங்களையே நம்புங்க, உங்கள் உழைப்பை நம்புங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ஏழை குழந்தைங்களுக்கு வந்து படிப்பு சொல்லித்தரணும், ஃபீஸ் வாங்காத டியூஷன் சொல்லித்தரணுன்றது ரொம்ப ஆசை. ஏன்னா இப்போ நான் வந்து housewife தான், எனக்கு வருமானன்றது ஒன்றும் கிடையாது. ஸோ என்னோடய வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து பார்த்து வீடியோஸ்க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். யூட்யூப்லேருந்து வருமானம் எதுவும் எனக்கு இது வரைக்கும் வரல. ஸோ நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்த்தீங்கன்னா அதுலேருந்து எனக்கு வருமானம் வரும்போது நிச்சயமாக குழந்தைங்களுடைய படிப்புக்குன்னு ஒரு வீட்டு வாடகை எடுத்து அந்த வீட்டில் நான் குழந்தைங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கணும்னு விருப்பப்படுறேன். ஸோ அதுக்கு எனக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஸோ என்னோடய ஆசை வந்து தொடர்ந்து குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கணும் அப்படின்றது மட்டும்தான். ஸோ என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், முருங்கைக்கீரை சாப்பிடுங்க. Bye friends.